நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் பொதுத்துறை வங்கியான யூகோ வங்கி கிளை செயல்பட்டு வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கானவர்கள் கணக்கு வைத்து பண பரிவர்த்தனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஊட்டி காந்தல் பகுதியைச் சார்ந்த அய்யூப், அவருடைய மனைவி ஃபரின், முகமது ஹபீஸ், அவருடைய மனைவி ரேஷ்மா ஆகியோர் ஊட்டி யூகோ வங்கி கிளையில் கடந்த 3/1/2024 அன்று 261 கிராம் தங்க நகையை அடமானமாக வைத்து 8,77,000 ரூபாய் கடனாக வாங்கியுள்ளனர். இந்த நகைகளை யூகோ வங்கியில் நகை மதிப்பீட்டாளர்களாக பணியாற்றும் தங்காடு ஓரநிலையைச் சார்ந்த சந்திரசேகரன், குன்னூர் பெரிய உபதலையைச் சார்ந்த வினோத் ஆகியோர் மதிப்பீடு செய்து தங்க நகைகள் அசல் என்று சான்றிதழ் வழங்கியுள்ளனர். தற்போது அடகு வைத்த நகைகளுக்கு அசல் மற்றும் வட்டியுடன் சேர்த்து 9,26,503 ரூபாய் கட்ட வேண்டியிருந்தது. இந்நிலையில் யூகோ வங்கி தலைமையகத்தில் இருந்து 26/3/2024 அன்று வருடாந்திர ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். அப்போது அய்யூப் உட்பட 4 பேர்களும் அடகு வைத்த நகைகள் போலி என்பது தெரியவந்தது. இந்த மோசடி சம்பவத்திற்கு நகை மதிப்பீட்டாளர்களான சந்திரசேகரன், வினோத் ஆகியோர் உடந்தையாக இருந்ததும் தெரியவந்தது. இது குறித்து வங்கி நிர்வாகத்தினர் ஊட்டி மத்திய காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் ஆய்வாளர் முரளிதரன் தலைமையிலான காவல்துறையினர் விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்து முகமது ஆபீஸ் மற்றும் நகை மதிப்பீட்டாளர்களான சந்திரசேகரன், வினோத் ஆகிய 3 பேரை கைது செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முகமது ஆபீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். தலைமறைவாக உள்ள மற்ற 3 பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.